முன்விரோதம் காரணமாக அடித்து கொலை செய்யப்பட்டவரின் உடலை துண்டு துண்டாக வெட்டி வீசியவர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே திருவக்கரை அருகே உள்ள அரசு கல்குவாரியில் கடந்த வாரத்தில் கை கால்கள் வெட்டப்பட்ட நிலையில் கிடந்த ஆண் சடலத்தை கைப்பற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். முதற்கட்ட விசாரணையில் கொலை செய்யப்பட்டவர் சரவணம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த ராஜதுரை என தெரியவந்தது. மேலும் அதே பகுதியைச் சேர்ந்த உதயா என்பவருக்கும் ராஜதுரைக்கும் துக்க நிகழ்ச்சியில் ஏற்பட்ட தகராறினால் முன்விரோதம் இருந்துள்ளது. இதனை ராஜதுரையை மது அருந்த அழைத்து சென்ற உதயா நண்பர்களுடன் சேர்ந்து கட்டையால் அடித்து கொலை செய்து உடலை கரும்பு தோட்டத்தில் பதுக்கி வைத்துள்ளனர். பின்னர் உடல் அழுகியதால் அவற்றை துண்டு துண்டாக வெட்டி கல்குவாரியில் வீசியதாக வாக்குமூலம் அளித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து உதயா மற்றும் அவரது நண்பர்கள் மோகன்ராஜ் உட்பட 4 பேரை போலீசார் கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து கல்குவாரியில் வீசப்பட்ட உடல் பாகங்களை தீயணைப்பு படை வீரர்கள் ஸ்கியூபா டைவிங் செய்து நீண்ட நேரமாக தேடி மீட்டனர்.